Hi hello welcome to V J Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செய்கிற ஒரு சிக்கன் ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். நான் வந்து சிக்கனோட ஒரு பெரிய லெக் பீஸ் எடுத்துருக்கிறேன். இதை முழுசாக போட்டு தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். இது முழுசாக போட்டு ஃப்ரை பண்ணுறதுனால மசாலா எல்லாம் எல்லா இடத்துலையும் பிடிக்காது. அதனால கத்தியால் அங்கங்கேயா கோடு போட்டுருவோம். அங்கங்கேயா கட் பண்ணி விட்டால் தான் மசாலா உள்ளே போகும். அதே மாதிரி எண்ணெயும் உள்ளே போய் எல்லா இடமும் நல்லா வெந்து வந்துடும். எப்போவுமே சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா வறுக்க போகிறோம். டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூனு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் எடுத்துருக்கிறேன். சப்போஸ் கரம் மசாலா தூள் இல்லை அப்படின்னா இறைச்சி மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் இது கூட சேர்த்துருக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இதை வந்து இந்த சிக்கனில் சேர்த்துக்கலாம். அது கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கிறேன். இந்த தயிரையும் இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தயிர் அப்படி இல்லைன்னா எலுமிச்சம்பழத்தோட சாறு கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் இந்த சிக்கன்லாம் நல்லா படுற அளவுக்கு நல்லாவே கலந்து விடுங்க. எல்லா இடமுமே அந்த உப்பு மசாலா எல்லாமே சேரணும். சிக்கனை மசாலா புரட்டி ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு, மாற்றி வச்சுட்டேன். உங்களுக்கு டைம் இருக்கிறது போல் நீங்கள் ம வச்சுக்கலாம். டைமு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நேரம்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறமா எடுத்து வறுக்கும் போது எடுத்தால் கூட ஓகே தான். இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு சட்டி எடுத்துருக்கிறேன். சட்டி நல்லா சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் சிக்கனை போடணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு பாருங்கள். இப்போ தீயை கம்மியாக வச்சுக்கிட்டு சிக்கனை போட்டுட்டு தீயை கம்மியாக வைங்க. அப்படி இல்லைன்னா உடனே கருக ஆரம்பிச்சிடும். தீயை கம்மியாக வச்சு திருப்பி போட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி திருப்பி போட்டு போட்டு வேக வைங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் அழகாக வெந்து வரும். ஏன்னா இது பெரிய பீஸாக இருக்கிறதுனால நான் மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போல் வேக வைக்க போகிறேன். அடிக்கடி நான் எடுத்து திருப்பி திருப்பி வைக்கிறேன். அப்போ தான் வந்து எல்லா பக்கமுமே ஒரே மாதிரி வெந்து வரும். அதுக்காக நான் மூடி போட்டு வேக வைப்பேன். அதே நேரம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சிக்கனை திருப்பி திருப்பி போடுவேன். அப்போ தான் எல்லா பக்கமும் கரெக்டாக ஒரே மாதிரி வெந்து வரும். பாருங்க, அழகாக திருப்பி போட்டு நல்லா வெந்து வந்துருச்சு. எனக்கு வந்து இந்த அளவுக்கு வெந்திருந்தாலே ஓகே தான். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட வச்சுக்கலாம். நான் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வச்சா சிக்கன் வந்து ரொம்ப ஹார்டாக ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி நார் மாதிரி ஆயிரும், ரொம்ப கட்டியாக இருக்கும் ரப்பர் மாதிரி. இது பதினஞ்சு நிமிஷமே போதுமானது. அப்படி இல்லை மசாலா வாடை வருது இல்லை பச்சையாக இருக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுக்கலாம்.
பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டேன். இது வெந்துருச்சா இல்லையான்னு எப்போ தெரியும்னா, இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக வர ஆரம்பிக்கும். அப்போவே ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்காக பபிள்ஸ் போகிற வரைக்குமே வெயிட் பண்ணாதீங்க, கருகிரும். தீயை கம்மியாக வச்சுக்கோங்க. சிக்கனை போடும்போது மட்டும்தான் தீ இருக்கணும். அதுக்கப்புறம் தீயை ரொம்ப கம்மியாக வச்சுக்கிட்டு மெதுவாக திருப்பி போட்டு திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த இந்த ஒரு இந்த அளவுக்கு அழகாக சிக்கன் வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது சிக்கன் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.